திருநெல்வேலி, ராமேஸ்வரம், திருச்செந்தூர், நாகர்கோவில் உள்ளிட்ட தென் தமிழகத்தின் பெரும்பாலான பகுதிகளுக்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகம் சார்பாக பகல் மற்றும் இரவு நேரங்களில் பேருந்துகள் இயக்கப்பட்டு வந்தன. சேலம் கோட்டத்தின் மூலமாக கோவில்பட்டி, சிவகாசி, ராஜபாளையம், குற்றாலம் போன்ற நகரங்களுக்கும் நேரடி பேருந்து சேவையை ஏராளமான பொதுமக்கள் பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு முதல் ஓசூரில் விரைவு போக்குவரத்து கழகத்தின் கிளை தொடங்கப்பட்டதால் அங்கு வரை பேருந்து சேவை நீட்டிப்பு செய்யப்பட்டது. சேலத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்பட்ட பேருந்துகளின் சேவை படிப்படியாக குறைக்கப்பட்ட நிலையில் தற்போது முழுவதுமாக ரத்து செய்யப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பெங்களூரு ஓசூரிலிருந்து சேலம் வழியாக தென் மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகளில் இருக்கைகள் இல்லாத காரணத்தினால் இரவு முழுவதும் நின்றபடியே பயணிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாக வேதனை தெரிவிக்கிறார்கள் பயணிகள்.
ஆகவே தென் மாவட்டங்களிலிருந்து குறைந்தது ஒன்றே லட்சம் மளிகை கடைகள் இங்கே உள்ளன. அதில் பல லட்சம் பேர் தொழிலாளர்கள் இங்கு ப- பணிபுரிகிறார்கள். அவர்கள் சென்று வர பஸ் போக்குவரத்து இ- செல்லாதனால் அனைவரும் ரொம்ப சிரமத்திற்கு ஆளாகிறார்கள். அதனால் தொழில் தொழிலுக்கு அஹ், தொ- தொழிலாளர்கள் வருவது குறைவதால் அஹ், த- மளிகை தொழில் பாதிப்புக்கு உண்டாகிறது. ஆகவே அ- அரசு இதை கவனம் ஏற்று அனைத்து பஸ்களையும் மீண்டும் அதிக பஸ்களை இயக்குமாறு அஹ், வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கோடை விடுமுறை தொடங்கியிருக்கும் நிலையில் சேலத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு செல்வோரின் எண்ணிக்கையும் தென் மாவட்டங்களிலிருந்து சேலத்திற்கு வருவோரின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் பேருந்துகளில் முன்பதிவு செய்து இருக்கை முழுவதும் நிரம்பிய நிலையிலேயே இருப்பதால் ஒவ்வொரு நாள் பயணத்தின் போதும் கடும் இன்னல்களை சந்திக்க வேண்டிய சூழலுக்கு பயணிகள் தள்ளப்பட்டுள்ளனர்.
இந்த ஏழு எட்டு மாவட்டங்களுக்கான பேருந்தை நிறுத்திட்டாங்க. இதனால வணிகர்களும் பொதுமக்களும் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகிறோம். இதை உடனே அரசு தலையிட்டு இந்த சிரமத்துக்கு ஆளாக மாதிரி பார்த்துக்கிறது எங்களுடைய வேண்டுகோளாக வைக்கிறோம். ரெண்டாவது, இங்கே நேரடியாக போனாலே கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் பிரயாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்குது. நாங்கள் இரவு இந்த பேருந்து நிறுத்தப்பட்டதால் இங்கேருந்து Madurai க்கு போய் Madurai யில் ஒன்றரை மணி நேரம் காற்று கிடந்து மறுபடியும் ஒரு பேருந்தை பிடிச்சி போகிறதுக்குள்ள எங்களுக்கு போதும் போதும்னு ஆயிடுது. அதனால் தொழில் செய்கிற வணிகர்களும் அங்கே இருக்கிற தொழிலாளர்களும் மிகவும் சிரமப்படுற சூழ்நிலைக்கு இந்த அரசு தள்ளப்படுது. உடனே அரசு தலையிட்டு எங்களுக்கு மீண்டும் இந்த பழைய மாதிரி பேருந்தை இயக்கி தருமாறு தாழ்மையுடன் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
பெங்களூரு மற்றும் ஓசூரிலிருந்து சேலத்தின் வழியாக இயக்கப்படும் பேருந்துகள் அனைத்தும் கூட்டமாக வருவதால் பெரும்பாலான பயணிகள் Madurai க்கு சென்று அங்கிருந்து தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. பொதுமக்களின் வசதிக்காக தொடங்கப்பட்ட போக்குவரத்து சேவை அவர்களை சிரமத்திற்குள்ளாக்கி இருப்பது பயணிகள் மத்தியில் மிகுந்த அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. பொதுமக்களின் சிரமங்களை கருத்தில் கொண்டு தமிழக அரசும் போக்குவரத்து துறையும் சேலத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கான நேரடி பேருந்து சேவையை மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற கோரிக்கை பரவலாக எழுந்திருக்கிறது.
Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ் ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.
மக்களே, thank you for overwhelming response. நம்ம G Square Aranya record breaking success of phase one sold out, அதுவும் வெறும் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹவர்ஸ்ல. உங்களுக்காக இப்போ phase two is open now. Launching G Square Aranya at Porur, bang on Chennai bypass service road. Villa plots ranging from eight hundred to three thousand eight hundred square feet. Price on request only. To know more details, call eight nine three nine nine eight nine three nine three.